எல்லாருக்கும் பெரிய ஹாய். இன்னைக்கு உங்களுக்காக ஸ்க்விட் கேம்னு ஒரு தாறுமாறான சீரிஸ் பற்றி சொல்ல போறேன். கதை சிம்பிள் தான். நம்ம ஹீரோ ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்காரு. அப்போ அவங்க அம்மா சூட வாழ்ந்துட்டு இருக்காரு. அன்னைக்கு இவனும் அவன் வைப்பும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. இவனோட பொண்ணு அவங்க அம்மா சூடு இருக்காங்க. அவங்க பொண்ணுக்கு பட்டே சொல்லி அவங்க அம்மா கிட்ட காசு வாங்கிட்டாரு. அந்த பணம் குதிரை பந்தயத்துல போட்டு அது தப்பி மேலே சம்பாதிச்சுட்டாரு. இவங்க அம்மாவுக்கு தெரியாம காசு செலவு பண்ணிட்டாரு. வெளியே வரும்போது கடன்காரர்கள் அவன பின்தொடரே இருக்காங்க. அந்த பொண்ணு காசு ஆட்டைய போடு அவங்க சேர்ந்து மடக்கி, எங்கடா என் காசு, அடுத்த மாசம் காசு கொடுக்கறனா கிட்னி அத்திருவேன்னு மிரட்டுறாங்க. இவனோ என்ன பண்ண தெரியாம கையில இருக்க காசு வச்சு தன்னோட பொண்ணுக்கும் சின்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கறான். அதுவுமே அவன் பொண்ணை பார்க்கறதுக்கு கடைசி நாள். அடுத்த வருஷம் அவன் பொண்ணு யுஎஸ்ஏ போயிருவாங்க. அப்போதான் கோட்டு சூட்டு போட்டவன் வந்து, கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு காசு கொடுக்கிறேன், ஒரு கண்டிஷன், சின்ன ஒரு கேம் விளையாட வேண்டும்னு சொல்லா. இவனோ என்ன கேம்? அவன் சொல்லா, ரொம்ப சிம்பிள், என் கையில் சிவப்பு கார்டு இருக்கும், உங்க கையில் ப்ளூ கார்டு இருக்கும், நீ இதுல ஜெயிச்சா உனக்கு அதிகமா காசு தரேன். சரி சொன்னா, உங்களுக்கு கேம்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா இதோட அதிகமா காசு சம்பாதிக்கலாம், இந்த விசிட்டிங் கார்டுக்கு கால பண்ணுன்னு சொல்லா. அப்செட் ஆகி பக்கெட் கேனச்சி இந்த கேம்ல சேர்ந்துட்டாரு. இவங்க எல்லாம் கிட்னாப் பண்ணி கேம் இருக்க இடத்துக்கு சுட்டிட்டு போறாங்க. அடடா, ஸ்க்விட் கேம்ல என்ன நடக்குது? இவங்க எல்லாம் உயிரோட வெளியே வந்தாங்களா இல்லையா? அடுத்த வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் கொடுக்கிறேன். அந்த வரைக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.